ஹாய், வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். மீன் பொரிக்கிற மாதிரியே தான் நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாதிரி மசாலாலாம் போட்டு செஞ்சிங்கனாக்கா. வாழைக்காய் நல்லா அழகாக மேல் தோல், பச்சை தோல் ஃபுல்லாக நல்லா சீவிடணும். சீவிட்டு அழகாக கொஞ்சம் கனகனமாக இருக்கணும், ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது. வாழைக்காவை நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பாக அரிஞ்சிக்கிட்டு அது வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோமே அந்த மிளகா பொடி தான், அது கொஞ்சம் போட்டு, இல்லை ஒன்றும் சிக்கன் மசாலாவோ இல்லை மீன் மசாலாவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, காரத்துக்கு அது கொஞ்சம் போட்டு அப்புறம் கொஞ்சம் கலருக்கு மஞ்சள் பொடி, கலர் பவுட்ருலாம் போட மாட்டேன் நான். கொஞ்சம் சால்ட்டு நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் வந்து அரிசி மாவு, நம்ம எப்போவுமே பச்சை அரிசி மாவு வீட்டில் கொஞ்சம் வச்சுருப்போம் எதுக்காவது, அந்த மாவு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி கொத கொத கொதன்னு பிசையக்கூடாது. தண்ணி அப்படியே தெளித்து பல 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 பலன்னு அது குலுக்கி விட்டு அந்த மசாலா அப்போ தான் ஒட்டும் அதில். அப்படி ஒட்டிச்சுனா தான் பல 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 பலன்னு இருந்தால் தான் பொரிக்கும் போது நல்லா மொறு மொறு மொறுப்பாக வரும், வதுக்கு வதுக்குன்னு இல்லாமல். எண்ணெய் கூட அதிகம் தேவைப்படாது இதுக்கெலாம், சும்மா லைட்டாக போட்டால் போதும். போட்டு ஒரு மூடி வைக்கணும். ஆனால் மூடி வச்சா தான் டக்குன்னு வேகும். ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும் வாழைக்காலாம். அப்படியே திருப்பி விட்டு ஒரு தாட்டை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். டக்குன்னு அவசரத்துக்கு செய்யறது வாழைக்காய் வறுவல். மீன் மசாலா போட்டால் மீன் வாடை அடிக்கும், சிக்கன் மசாலா போட்டால் சிக்கன் வாடை அடிக்கும். அதுதான் இது டிஃப்ரெண்ட்டே. நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் தொட்டுக்க. பாய்.